தினம் ஒரு பரிகார ஸ்தலம். உடல் ஆரோக்கியம் பெற தரிசிக்க வேண்டிய ஆலயம். மகாவிஷ்ணு வழிபட்ட சிவாலயம் எங்குள்ளது என்று தெரியுமா? அதில் இன்று உடல் ஆரோக்கியம் பெற தரிசிக்க வேண்டிய ஸ்தலத்தை பற்றி காண இருக்கின்றோம். வெளிநாடு செல்ல தரிசிக்க வேண்டிய ஆலயம். பெண்கள் வாழ்வை வளமாக்கும் அன்னை அருள் பாலிக்கும் ஆலயம். ஆம் நேயர்களே, இன்று நாம் தரிசிக்க இருக்கும் ஆலயம் காஞ்சிபுரத்தில் குடிக்கொண்டிருக்கும் அருள்மிகு கச்சபேஸ்வரர் ஆலயம். இத்தல மூலவர் திருநாமம் கச்சபேஸ்வரர். அம்பாள் பெயர் அஞ்சனாட்சி. விருட்சம் கல்லால மரம். தீர்த்தம் கூர்ம தீர்த்தம். முன்னொரு சமயம் தேவர்களும் அசுரர்களும் இணைந்து அமுதத்திற்காக பாற்கடலை கடைந்தார்கள். அப்பொழுது மகாவிஷ்ணு ஆமை உருவில் கூர்ம அவதாரம் எடுத்து மத்தாக இருந்து மந்திரமலையை தாங்கி பிடித்தாராம். அவர் கூர்ம அவதாரம் எடுக்கும் முன் மந்திரமலையை தாங்கி பிடிக்க சக்தி வேண்டி காஞ்சி வந்து இங்குள்ள சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தாராம். ஈசனும் மனம் மகிழ்ந்து வரம் தந்து அருளினாராம். கச்சபம் அவதாரம் எடுக்க மகாவிஷ்ணு வழிபட்ட ஈசன் இவர் என்பதால் இங்குள்ள சிவபெருமானுக்கு கச்சபேஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது. இத்தல சிவபெருமானை இந்திரனும் வந்து வழிபட்டுள்ளார். ஒரு சமயம் தீர்க்க முடியாத நோய் ஒன்று இந்திரனுக்கு வந்தது. என்ன வைத்தியம் செய்தும் அது குணமாகாததால் அவர் இறுதியில் இத்தலம் வந்து இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டு குணம் பெற்றாராம். இது மிகவும் பழமையான ஸ்தலமாகும். இத்தலத்தை தரிசிப்பதற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இங்குள்ள அம்பாள் பெண்களின் குறை தீர்க்கும் கருணை தாயாக அற்புத கோலத்தில் அருள் பாலிக்கின்றார். மக்களை தன் கண் போல இவர் காப்பதால் அஞ்சனாட்சி என்ற பெயரை பெற்றாராம். அம்பாளின் சன்னதிக்கு முன் உள்ள மண்டபத்தில் ஸ்ரீசக்கரம் உள்ளது. இத்தலம் வரும் பெண்கள் இங்குள்ள ஸ்ரீசக்கரம் முன்பு நெய் தீபம் ஏற்றியும் அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்தும் வழிபடுகிறார்கள். இப்படி 48 நாட்கள் தொடர்ந்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்வதாக நம்பிக்கை. மேலும் நீண்ட நாள் உடல் நலம் பாதிக்கப்பட்டவர்கள் தேய்பிறை அஷ்டமி நாளில் இங்குள்ள பைரவருக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபட்டால் உடல் நலம் சீராகுமாம். அதேபோல் நீண்ட நாள் முயற்சி செய்தும் சிலருக்கு வெளிநாடு செல்ல விசா கிடைக்காது. அப்படிப்பட்டவர்கள் வளர்பிறை ராகு காலத்தில் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்குமாம். மகாவிஷ்ணுவுக்கே அருள் புரிந்த இந்த ஈசனை இன்றே சென்று தரிசியுங்கள். நிச்சயம் நீங்கள் நினைத்ததெல்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்றைய பரிகார ஸ்தல முகவரி: அருள்மிகு கச்சபேஸ்வரர் ஆலயம், காஞ்சிபுரம் 631502, காஞ்சிபுரம் மாவட்டம். அடுத்து நாம் காண இருப்பது இன்றைய பரிகாரம். விதியை வெல்லும் அரிய பாடல்கள் பல நம் முன்னோர்களால் தொன்று தொட்டு பாராயணம் செய்யப்பட்டு வருகிறது. அதில் அபிராமி அந்தாதியும் ஒன்று. மொத்தம் 100 பாடல்கள் கொண்ட அபிராமி அந்தாதியின் ஒவ்வொரு பாடலும் ஒரு மகா மந்திரமாகும். அதில் இன்று நல்ல வரன் அமைய என்ன பாடல் என்று பார்க்கலாம். அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசெய ஆனன சுந்தரவல்லி துணையிரதி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர் தம் மதிசயமாக அன்றோ வாமபாகத்தை வவ்வியதே. இந்த பாடலை தொடர்ந்து பாடிவர நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. நேயர்களை, மீண்டும் நாளை தினமொரு பரிகார ஸ்தலம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு கோயிலை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம். உடல் ஆரோக்கியம் பெற தரிசிக்க வேண்டிய ஆலயம். தினம் ஒரு பரிகார ஸ்தலம்.